எல்லாரும் கர்த்தரை அறிவார்கள், பயப்படாதே. எபிரெயர் 8:11. அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை. எல்லோரும் கர்த்தரை அறிந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். எல்லோரும் தெய்வ பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். பிசாசின் கிரியைகள் எதுவும் இருக்காது. நாம் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஆனால் நிலைமை இப்போது அப்படி காணப்படவில்லை. கர்த்தரை அறியாத ஜனங்களே அதிகமாக காணப்படுகின்றனர். பிசாசின் கிரியைகளே உலகில் மேலோங்கி காணப்படுகின்றன. அதனால் நாம் எந்த அளவு அதிகமாக சுவிசேஷம் அறிவிக்க முடியுமோ அந்த அளவு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போதுதான் ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். பிசாசின் கிரியைகளிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தரை அறிந்தவர்கள் கர்த்தருக்காக வல்லமையாக எழும்ப வேண்டும். கர்த்தரின் சுவிசேஷத்தை வல்லமையாக அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் விடுதலை உண்டாகும். அதுதான் முழுமையான எழுப்புதல் காலமாக இருக்கும். இது ஏற்பட சாத்தியம் உள்ளதா என்றால் நிச்சயமாக சாத்தியம் உள்ளது. இஸ்ரவேல் தேசத்தை நாம் அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இது குறிப்பாக இஸ்ரவேலருக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தமாகவும் உள்ளது. அவர்கள் சிறையிருப்பிலிருந்த போது இந்த வசனம் சொல்லப்படுகிறது. சிறையிருப்பிலிருந்து மீண்டபோது அவர்கள் எல்லோரும் கர்த்தரை தேடினார்கள். தேசமே கர்த்தரை அறியும் அறிவினால் நிறைந்திருந்தது. அவர்கள் தொலைத்து போட்ட நியாயப்பிரமாண புத்தகத்தை தேடினார்கள், கர்த்தரை கண்டு கொண்டார்கள். இன்றும் அப்படிப்பட்ட எழுப்புதல் ஏற்பட வேண்டுமென்றால் கர்த்தரை அறிகிற அறிவு நிரம்பி கிடக்கிற வேத புத்தகத்தை எல்லோரும் படித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை வேதக்காரர்கள் என்று மற்ற ஜனங்கள் அழைப்பார்கள். ஆனால் இன்று நிலைமை அப்படி இல்லை. பூதக்காரர்கள் என்று சொல்லும் அளவிற்கு வேதத்தை கடைபிடிக்காமல் பூதகரமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாறினால் நமது தேசத்திலே நாம் ஒரு மாபெரும் எழுப்புதலை காண முடியும். இந்த வசனமும் பரிபூர்ணமாக நிறைவேறும். கர்த்தரை அறியாத ஜனங்கள் ஏராளமாக இருக்கிறார்களே என்று கவலைப்படுகிறீர்களா? உங்கள் கவலைக்கு தக்க சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். உங்களுக்கும் அதற்கான பலன் கிடைக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.